கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் 84ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். சங்கீதம் 84:5. உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். ஆமென். நேற்றைய தினத்தில் ஆவி, ஆத்துமா, சரீரத்தில் நமக்கு பலன் தேவை என்றும் அதை பெற்றுக்கொள்ளும் வழி எது என்பதை குறித்தும் பார்த்தோம். இன்று எப்பொழுதெல்லாம் நம்முடைய பலத்தை இழக்கிறோம், இழந்த பலத்தை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை குறித்து சற்று நேரம் தியானிப்போம். என் அக்கிரமத்தினாலே என் பலன் குறைந்து என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று என்று சங்கீதக்காரன் கூறுவதை சங்கீதம் 31:10 வாசிக்கிறோம். மனிதன் தான் செய்கிற அக்கிரமத்தினாலேயே அவனது பலத்தை இழக்கிறான். பலனானது மிகவும் மேன்மையானது. பலன் இருக்கும்போது குறைவுபடாத நல்ல வாழ்வை வாழ முடியும். மோசே அநித்தியமான பாவ சந்தோஷத்தை விட்டு விலகி கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக வாழ அவர்கள் விடுவிக்கப்பட வாஞ்சித்தான். கர்த்தர் அவனோடு பேசி எகிப்து ராஜாவிடத்தில் இருந்து இஸ்ரவேல் மக்களை விடுவித்து வழி நடத்த கர்த்தர் கிருபை செய்தார். அவன் மரிக்கும்போது அவன் கண்கள் இருள் அடையவில்லை. அவனது 120வது வயதிலே ஒரு பலனும் குறையாது மரித்தான் என்று உபாகமம் 34:7 வாசிக்கிறோம். ஆனால் அக்கிரமம் செய்யும்போது நமக்கு அருளப்பட்ட நல்ல நல்ல பலனை இழந்து விடுகிறோம். ஒரு அருமையான கால்பந்து பந்தாட்ட வீரனை குறித்து நான் அறிந்திருக்கிறேன். அதை குறித்து சொல்றேன். அவனுடைய விளையாட்டு திறமை அநேகரை வியக்கத்தக்கதாய் அமைந்திருந்தது. அவனது ஓட்டமும் வேகமாயிருந்தது. இந்த பலத்தோடு இருந்த அவர் கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பழக்கத்திற்கு அடிமை ஆனார். அவனின் மேன்மையான அந்த பலனானது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. ஓட்டத்தின் வேகமும் குறைந்தது. அவனது விளையாட்டு திறமையும் ஒன்றுமில்லாததாய் மாறியது. அவனின் வாழ்க்கையானது எல்லாவற்றையும் இழந்து வேதனையுடன் வாழ வேண்டிய போராட்டமான வாழ்க்கையாக மாறிவிட்டது. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இருக்கிற பலத்தோடே போ என்று கர்த்தர் உங்களை அனுப்பியிருக்கிறார். அப்படிப்பட்ட தேவாதி தேவன் உங்களுக்கு இருக்கிற பலத்தை வச்சே உங்களுக்கு வெற்றி அருளுகிற தேவன். அவருடைய சமூகத்திலே அக்கிரம செயலுக்கு இடம் கொடாதபடி தேவன் நியமித்த நியமனங்களுக்கும் கட்டளைகளுக்கும் கீழ்ப்படிந்து செயல்பட்டால் பலனை இழந்து போகாதபடி காக்கப்படுவோம். இதை விசுவாசிக்கிறீங்களா? அதாவது முதல்ல நம்ம எதனால் பலத்தை இழக்கிறோம்? அக்கிரமத்தினாலே நம்முடைய பலத்தை இழக்கிறோம். அதை மறந்துடாதீங்க. இரண்டாவது, முதிர் வயதினால் பலனை இழக்கிறோம். முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாமலும் என் பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாமலும் இரும் என்று சங்கீதக்காரன் வேண்டுவதை சங்கீதம் 71:9 வாசிக்கிறோம். வாழ்க்கையிலே நாம் முதிர் வயதை அடையும் போது நம்முடைய சரீரத்தின் முதுமையினாலே பலன் குன்றி போகிறோம். இது எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு முதுமை தான், இயலாமை தான். இது தப்பே சொல்ல முடியாது. வாலிப பருவத்தில் ஆடி ஓடினவர்களும் கோலூன்றி நடக்கிறதை பார்க்க முடிகிறது. நமக்குள்ளும் வயதாகும்போது மாடிப்படிகள் ஏறுவது, சற்று தூரம் நடப்பது ரொம்ப சிரமமாக இருப்பதை நம்மளே உணர்றோம். இதைப்போல் பலவீனத்தின் ஆவியினால் தாக்கப்படும் போது பலவீனம் அடைவதோடு பலத்தை இழந்து கலங்குகிற மக்களாய் மாறிவிடுகிறோம். அப்போ நம்ம என்ன செய்யணும்? சங்கீதக்காரன் என்ன செய்யான்? அவருடைய பாதம் அமர்ந்து, முதிர்ந்த வயதில் என்னை தள்ளிவிடாதீங்க ஆண்டவரே, என் பலன் ஒடுங்கும்போது கைவிடாமல் இருங்க கர்த்தாவே என்று அவன் ஜெபித்தது போல நம்முடைய முதிர் வயதிலும் ஆண்டவருடைய சமூகம் அமர்ந்து நம்முடைய தள்ளாமையை யோசிச்சோ முதுமையை யோசிச்சோ கவலைப்படாமல் இந்த முதிர் வயதிலும் கர்த்தர் என்னை தாங்குவார் அப்படின்னு தைரியத்தோடு அவர் பாதம் அமர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும். அடுத்ததாக, ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவதால் பலன் இழக்கிறோம்.
ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது என்று நீதிமொழிகள் 24:10 நமக்கு தெள்ள தெளிவாக எச்சரிக்கை செய்கிறது. இன்று வாழ்க்கையிலே பலவிதமான பிரச்சனைகள் எழும்பும்போது நம் மனதிலே சோர்ந்து போகிறோம். இவ்விதமான சோர்வு நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்திலே பலத்தை பறித்து விடுகிறது. இவ்விதமாய் பலனை இழக்கிறவர்கள் பைத்தியக்காரரைப் போல் என்ன செய்கிறோம், எதை செய்கிறோம் என்று அறியாது தடுமாறி தவித்து அலைந்து திரிகிறார்கள். இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? கர்த்தரையே முன் வைத்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் உண்டாகும் எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை நம்ம உள்ளத்தில் வச்சுக்கிட்டு கவலை கொள்ளாமல், மனசோர்வடையாமல் ஆண்டவருடைய கரத்திலே அதை ஒப்பு கொடுத்து, கர்த்தாவே என்னுடைய பிரச்சனைகள் உமக்கு தெரியும் ஆண்டவரே, வருத்தப்பட்டு பாரம் சுமப்பவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னீரே, இதோ என்னுடைய பாரத்தை எல்லாம் உன் பாதத்தில் இறக்கி வச்சிட்டேன்ப்பா, என்னுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீர் தீர்த்து வையும் என்று அவர் கரத்திலே நம்மை முழுமையாக ஒப்பு கொடுக்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிறவனிலும் நம்மோடு இருக்கிறவர் பெரியவர். நாம் சந்திக்கிற பிரச்சனைகளை காட்டிலும் கர்த்தாதி கர்த்தர் பெரியவர். ஆகவே அவரையே நாம் முன்வைத்து நம் ஓட்டத்தை ஓடும்போது எந்த போராட்டமும் எந்த சோர்வும் நம் வாழ்வில் தேவனால் பெற்றிருக்கும் பலத்தை பறிக்க முடியாது. சிலர் தங்களது வாழ்க்கையிலே பிரச்சனைகளை நோக்கி பார்ப்பதால் என்ன செய்வது என்று ஏங்கி தவிக்கிறார்கள். ஸோ அவங்கள போல நீங்கள் தவிக்காம எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எந்த போராட்டமாக இருக்கட்டும், ஒரு நிமிஷம் அப்படியே கண்களை மூடி ஆண்டவர் பாதம் அமர்ந்து எல்லாவற்றையும் அவர் கரத்தில் ஒப்பு கொடுங்கள். அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார் என்ற விசுவாசத்தோடு அந்த இடத்துல இருந்து எழுந்திரிங்க. உங்கள் பலன் குன்றாமல் வலிமையோடு, முன்னை விட இன்னும் வலிமையோடு அந்த போராட்டத்தை எதிர்கொள்ளத்தக்க தைரியத்தையும் ஆற்றலையும் அவரே தந்து அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதையும் விசுவாசிக்கிறீங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, கர்த்தர் அருளும் பலத்தின் ரகசியத்தை பாதுகாக்காதபடியால் பலத்தை இழக்கிறோம். இதற்கு பெரிய உதாரணம் யாரு அப்படின்னு சொன்னா சிம்சோன் தான்.
அதாவது தன் இருதயத்தை எல்லாம் அவளுக்கு வெளிப்படுத்தி, சவரகன் கத்தி என் தலையின் மேல் படவில்லை, நான் என் தாயின் கர்ப்பத்தில் பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனானவன், என் தலை சிரைக்கப்பட்டால் என் பலம் என்னை விட்டு போகும், அதனாலே நான் பலட்சியமாகி மற்ற எல்லா மனுஷரை போலும் ஆவேன் என்று அவளிடத்தில் சொன்னான் என்பதை நியாயாதிபதிகளின் புத்தகம் 16ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி குழந்தையில்லாத மனோவாவுக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து அவனை வளர்ப்பதற்குரிய முறைகளையும் தேவதூதனால் அறிவித்தார். அவன் நசரேயனாக இருக்க வேண்டும், அவனது தலையின் முடி எந்த கத்தியினாலும் சிரைக்கப்படக்கூடாது என்று கர்த்தர் மிக தெளிவாக அவனுக்கு சொல்லியிருந்தார். அவனது வாழ்க்கையிலே மிகுதியான ஆவியின் பலத்தை அருளி பெலிஸ்தரை கலங்க பண்ணினான். அதாவது கர்த்தருடைய நோக்கமே பெலிஸ்தரை இவன் எதிர்த்து இஸ்ரவேல் ஜனங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அவனுக்கு ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு சக்தியை கொடுத்திருந்தார். அதற்கு அவர் கொடுத்த கண்டிஷன் என்ன? வாழ்நாள் முழுவதும் நீ நசரேயனாக இருக்கணும். நசரேயனாக இருக்கணும் அப்படின்னா என்ன? மது அருந்தக்கூடாது, அந்த மாதிரி சில டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குது. அதில் முக்கியமான பாயிண்ட்டு தலைமுடி சிரைக்கப்படவும், தலையில் கத்தி வைக்கவே கூடாது, இப்படி சொல்லியிருந்தாங்க. அதன்படி அவனும் பெலிஸ்தரெல்லாம் கலங்க பண்ணினான். இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரிக்க அழைக்கப்பட்டிருந்த இந்த சிம்சோன் தேவன் விரும்பாத விபச்சார பாவங்களுக்கு உட்பட்டான். நசரேயனாய் இருக்க வேண்டிய சிம்சோன் தன் மாம்ச இச்சைகளுக்கு இடம் கொடுக்க ஆரம்பித்தான். ஒரு வேசியை கண்டு அவளிடத்தில் சென்றான். பின்பு தெலிலாள் என்ற பெண்ணுடன் பழக ஆரம்பித்தான். பெலிஸ்தர் அந்த மகளை, அதாவது தெலிலாளை, தங்கள் வழியில் நடத்தி, நாங்கள் இவ்வளோ வெள்ளிக்காசு தரோம், சிம்சோனின் பலன் எதனா அப்படின்னு அறிஞ்சு நீ என்கிட்ட சொல்லு அப்படின்னு அவன் சொல்கிறாங்க. அவளும் அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு தந்திரமாய் செயல்பட ஆரம்பித்தாள். அதனால் அவள் சிம்சோனை வஞ்சகமாக உன் பலத்தின் ரகசியம் என்ன என்று கேட்க ஆரம்பித்தாள். ஒவ்வொரு நாளும் அவளை ரொம்ப நச்சு பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இவனுக்கு என்ன ரொம்ப வேதனைப்படுகிறான். ஆனால் மீகா தீர்க்கதரிசி ரொம்ப அற்புதமான ஒரு அட்வைஸ் கொடுத்திருந்தாரு. அதை அவன் அலட்சியப்படுத்தினான். அவர் கொடுத்த அட்வைஸ் என்ன தெரியுமா? சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம், உன் மடியிலே படுத்து கொள்ளுகிறவளுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாய் இரு. இது மீகா தீர்க்கதரிசி 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை, இந்த வேத சத்தியத்தை அவன் அறியாதபடி தன் இருதயத்தில் உள்ள எல்லாவற்றையும் அந்த தெலிலாள் கிட்ட சொல்லிடுறான். அவள் பெலிஸ்தியருக்கு சொன்னதோடு அவனது தலையின் முடிகளை சிரைக்கும்படி செய்தார். சிம்சோன் தன் பலத்தை இழந்து போனதை அறியாதபடி பெலிஸ்தர் வந்தபோது எழுந்தான். ஆனால் பெலிஸ்தரோ அவனை பிடித்து அவன் கண்ணை பிடுங்கி அவனது கைகளில் விலங்கு போட்டார்கள். அத்துடன் அவனை மாவரைக்கும் வேலையை செய்ய வைத்தார்கள். எவ்வளோ வேதனையான காரியம் பாருங்க. ஸோ உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களை அழைத்திருக்கிற அழைப்புக்கு கவனமாய் பாத்திரராய் நடந்து கொள்ளுங்கள். எந்த இடத்தில் எதை செய்ய வேண்டும் என்று வழி நடத்தின பகுதியில் அவர் சொன்னபடியே செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு நம்முடைய சுயநீதியினால் தேவன் கொடுத்த தரிசனத்தை இழந்து போகாது காத்து கொள்ள வேண்டும். அப்படி நாம் நடக்கும் பொழுதுதான் நம்முடைய பலன் குன்றாமல் இருக்கும். அதனால தான் உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் என்று தேவன் இன்றைய தியான வசனத்தின் மூலம் நம்மோடு பேசுகிறார். அக்கிரம சிந்தை கொள்ளாமல் முதிர் வயதிலும் உன்னை தாங்குவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று வாக்களித்த தேவனுடைய பாதம் அமர்ந்து ஆபத்து காலத்தில் சோர்ந்து போய்விடாமல் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்ற விசுவாசத்தோடு அவர் நமக்களித்திருக்கும் தாலந்தை, பலத்தின் ரகசியத்தை பாதுகாத்து அவரது நாம மகிமைக்கு சாட்சியாக வாழ்வோம். வாழ்வோமா? தொடர்ந்து நாளைய தினத்தில் கர்த்தர் யாரையெல்லாம் பலத்தினால் நிறைப்பார் என்பதை குறித்து தியானிப்போம். அதுவரை தேவன் தாமே உங்களுக்கு வேண்டிய பலத்தையும் சுகத்தையும் தந்து ஆசீர்வதிப்பாராக. தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.